அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாவின் பேரருளாலும் கருணையாலும் நாம் இந்த நிமிடத்தில் ஒன்று கூடி இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் சந்திக்கும் சோதனைகள், இழப்புகள், வேதனைகள், நம்பிக்கை முறிவுகள் இவற்றுக்கிடையில் நமக்கு ஆறுதலாக, நமக்கு ஒளியாக, நமக்கு திசைகாட்டியாக அமைவது அல்லாவின் திருமறை வசனங்கள்தான். அன்பர்களே, இன்று நாம் சிந்திக்கக்கூடிய அருள் வசனம் அல்லாஹ் ஜல்ல ஷானவு தாலா சூரத்துல் கலம் என்கின்ற அத்தியாயத்தில் கூறும் ஒரு வசனம். அந்த வசனத்தின் பொருள் மிகவும் ஆழமானது, மிகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது. அந்த வசனத்தின் செய்தி என்னவென்றால், எங்கள் இரட்சகன் இதைவிட மேலான ஒன்றை எங்களுக்கு மாற்றித் தரக்கூடும் என்பதே. இதைவிட சிறந்ததை, இதைவிட மேலானதை, இதைவிட அழகானதை, இதைவிட பயனுள்ளதை அல்லாஹ் நமக்கு தர வல்லவன் என்ற உறுதியான நம்பிக்கையை இந்த வசனம் நமக்குள் விதைக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, மனித வாழ்க்கையில் இழப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. நாம் பெற்றதை விட இழந்ததை அதிகமாக நினைத்து வேதனைப்படுகிற இயல்பை அல்லாஹ் நமக்குள் வைத்திருக்கிறான். நாம் வளர்த்த பிள்ளைகள், நாம் உயிராக நேசித்த உறவுகள், நாம் உயிர் நண்பர்கள் என்று நினைத்தவர்கள், நாம் முழு நம்பிக்கையோடு பழகியவர்கள் ஒருநாள் நம்மை தனியாக விட்டுச் செல்வார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய உள்ளம் உடைந்து போகும். அந்த வலியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நம்பியவர்கள் முதுகுக்குப் பின்னால் வந்து நம்மையே குத்துகிற போது, நம்மையே குற்றவாளியாக்குகிற போது, நம்மை எதிரியாக மாற்றுகிற போது ஏற்படும் வேதனை அளவிட முடியாதது. ஒரு மனிதன் தன் வாழ்நாளின் சேமிப்பை ஒரு தொழிலில் போடுவான். நல்லது நடக்கும், முன்னேற்றம் கிடைக்கும் என்று கனவு காணுவான். ஆனால் ஒரே நாளில், ஒரே வினாடியில் எல்லாம் சிதைந்து போகும். வியாபாரம் நஷ்டமாகும், முதலீடு கரைந்து போகும், கடன் தலைமேல் நிற்கும். வீடு கட்ட வேண்டும் என்று சேமித்து வைத்த பணம் ஏமாற்றத்தில் போய்விடும். அந்த நேரத்தில் மனிதன் நின்ற இடம் தெரியாமல் திகைத்து நிற்பான். என்ன செய்தேன், ஏன் இப்படியானது என்று உள்ளுக்குள் அழுவான். அன்பர்களே, அந்த சமயத்தில் இந்த அருள் வசனத்தை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இழந்த அந்த விஷயத்தை நினைத்து மட்டும் வருந்தாதீர்கள். உலகத்தில் எதை நீங்கள் இழந்தீர்களோ அந்த சமயத்தில் உங்களுக்குள் நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். இதைவிட சிறந்ததை என் ரப்பு எனக்கு தர வல்லவன். இதைவிட மேலானதை அல்லாஹ் எனக்கு மாற்றித் தரக்கூடும். இந்த நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் வலுவாக பதியுங்கள். நம்பிக்கை என்பது வெறும் வார்த்தை அல்ல. அது ஒரு இபாதத். அல்லாவின் மீது வைக்கப்படும் நம்பிக்கை தான் ஒரு முஃமினின் உண்மையான செல்வம். அந்த நம்பிக்கை இருந்தால் மனிதன் உடைந்தாலும் முறிய மாட்டான். தோற்றாலும் தளர மாட்டான். இழந்தாலும் அல்லாஹ்வை விட்டுவிட மாட்டான். அந்த நம்பிக்கையோடு இந்த வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்குள் பிறக்குமேயானால் உண்மையிலேயே உங்களுக்குள் ஒரு புதிய சக்தி தோன்றும். அந்த எண்ணத்தை உங்களுக்கு தந்த அல்லாஹ்விற்கு நீங்கள் நன்றி சொல்லத் தொடங்குவீர்கள். அன்பர்களே, சில நேரங்களில் நமக்கு அந்த நம்பிக்கையே வராமல் போகலாம். மனம் மிகவும் சோர்ந்து இருக்கும். கண்களில் கண்ணீர் நிறைந்து இருக்கும். உள்ளம் இறுக்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் பொறுத்திருங்கள். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், பொறுப்பவர் பூமி ஆளுவார் என்று. அந்த பொறுமை தான் அல்லாஹ் விரும்பும் பண்பு.
பொறுமை என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய பலம். நிச்சயமாக பொறுமையுடன் அல்லாஹ்வை நம்பி நிற்பவர்களுக்கு அதற்குரிய பலன் கிடைக்காமல் போவதில்லை. காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தில் யார் நம்மை கைவிட்டாலும் நம்மை படைத்த ரப்பு ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். உலகத்தில் யார் நம்மை எதிரியாக மாறினாலும் அல்லாஹ் நம்முடைய பாதுகாவலன். உலகத்தில் எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் நமக்கு எதிராக செய்யப்பட்டாலும் அவற்றை முறியடிக்கும் ஆற்றல் அல்லாவின் கைவசம்தான் இருக்கிறது. அன்பர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் நாடாமல் ஒரு அணுவளவும் நன்மை நமக்கு கிடைக்காது. அதேபோல அவன் நாடாமல் ஒரு கடுகளவும் தீமை நமக்கு தீண்ட முடியாது. இந்த உண்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக எடுத்துச் சொன்னார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதில் இருந்தபோது நபிகள் நாயகம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அறிவுரையை வழங்கினார்கள். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகமே ஒன்று கூடி உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அல்லாஹ் அதை உனக்காக எழுதவில்லை என்றால் அந்த நன்மை உனக்கு கிடைக்காது. அதேபோல் இந்த உலகமே ஒன்று கூடி உனக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அல்லாஹ் அதை உனக்காக முடிவு செய்யவில்லை என்றால் அவர்களால் உனக்கு ஒரு துரும்பையும் அசைக்க முடியாது. நன்மையும் தீமையும் அல்லாவின் கட்டளையின்படியே நடைபெறும் என்று அந்த சிறு வயதிலேயே அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் நம்முடைய ஈமான். இதுதான் நம்முடைய அடையாளம். இந்த நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்தால் இழப்பு நம்மை அழிக்காது. வேதனை நம்மை முறியடிக்காது. தனிமை நம்மை முடிவுக்கு கொண்டு செல்லாது. நீங்கள் உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள், நான் இந்த பொருளாதாரத்தை இழந்திருக்கிறேன். இந்த வியாபாரத்தில் நஷ்டப்பட்டிருக்கிறேன். நான் நம்பிய நண்பர்களை இழந்திருக்கிறேன். வளர்த்த பிள்ளைகளின் அரவணைப்பை இழந்திருக்கிறேன். எனக்கானவர்களை இழந்து இன்று தனியாக நிற்கிறேன். ஆனால் என் ரப்பு என்னை கைவிடவில்லை. இதைவிட சிறந்ததை, இதைவிட மேலானதை, எனக்கு பயனுள்ளதை அவன் எனக்கு தரவல்லவன். இந்த வசனம் வலியின் நேரத்தில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கட்டும். வேதனையின் நேரத்தில் உங்களுக்கு ஒளியாக இருக்கட்டும். இழப்பின் நேரத்தில் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கட்டும். ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை உடைந்து போகும் சமயத்தில் அல்லாஹ் மீது நம்பிக்கை மட்டும் உடையாமல் இருக்க இந்த வசனம் உங்களுக்கு துணையாக இருக்கட்டும். இப்போது நாம் அனைவரும் உள்ளமாற அல்லாஹ்விடம் துஆ செய்வோம்.
اللهم اجعلنا من الصابرين، وارزقنا الثقة بك، وعوضنا خيرا عما فقدنا، ولا أتكلنا إلى أنفسنا طرفة عين. آمين يا رب العالمين. اللهم اجعلنا من الصابرين، وارزقنا الثقة بك، وعوضنا خيرا عما فقدنا، ولا أتكلنا إلى أنفسنا طرفة عين. آمين يا رب العالمين.
இதன் பொருள், யா அல்லாஹ், எங்களை பொறுமையாளர்களில் ஒருவராக ஆக்குவாயாக. உன்மீது முழுமையான நம்பிக்கையை எங்களுக்கு அருள்வாயாக. நாம் இழந்தவற்றுக்கு மாற்றாக இதைவிட சிறந்ததை எங்களுக்கு வழங்குவாயாக. ஒரு கண நேரம் கூட எங்களை எங்கள் சுய விருப்பத்திற்கே ஒப்படைக்காதே. ஆமீன். அகிலங்களின் இறைவனே, அல்லாஹ் இந்த நம்பிக்கையோடு வாழ்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தவ்ஃபீக் வழங்குவானாக.
ஆமீன். பிஹக்கி சீதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி வசஹ்பிஹி அஜ்மீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ.